அனைவருக்கும் எங்கள் இனிய வணக்கம். நினைத்த மார்க்கத்தில் நினைத்த காரியத்தை முடிக்க வேண்டும் என்று ஒரு சிலர் நினைப்பாங்க. ஆனால் அது ரொம்ப ரொம்ப கஷ்டம். எந்த ஒரு முயற்சியும் மேற்கொள்ளாமல் சிரமப்படாமல் நாம் வேண்டியதை அடைந்துவிட்டால் அதன் மீது நமக்கு ஒரு அக்கறை இருக்காது. நமக்கு கிடைத்த விஷயத்தை ஜாக்கிரதையாக பார்த்து கொள்ள மாட்டோம். கொஞ்சம் போராட்டம், கொஞ்சம் துன்பம், கொஞ்சம் துயரம், கொஞ்சம் முயற்சி, இவைகளோடு சேர்ந்து கிடைக்கக்கூடிய வெற்றிதான் நம்மிடம் நிலையாக தங்கும். ஆகவே எந்த சூழ்நிலையிலும் சுலபமாக கிடைக்கிறதே என்பதற்காக கஷ்டப்படாமல் எதையும் அடைய நினைக்காதீங்க. இதை முதலில் மனதில் வைத்து கொள்ளுங்க. சரி, என்னதான் சொன்னாலும் ஒரே நாளில் வேண்டுதல் பலிப்பதற்கு ஒரு வழிபாடு நமக்கு தெரிந்தால் அது எவ்வளவு சந்தோஷத்தை கொடுக்கும். இப்படிப்பட்ட வழிபாட்டு முறைகளையும் நம்முடைய சித்தர்கள் நமக்கு சொல்லி வைத்துத்தான் சென்றுள்ளார்கள். அதிலிருந்து ஒரு சுலபமான ஆன்மீகம் சார்ந்த வழிபாட்டை வாங்க இந்த வீடியோல தெரிஞ்சுக்கலாம். ஒரே நாளில் உங்களுடைய வேண்டுதல் நிறைவேற வேண்டும் என்றால் கரிநாளில் பூஜை அறையில பிரம்ம முகூர்த்த நேரத்துல விளக்கு போட்டு பிரார்த்தனை செய்யுங்க. காலண்டரில் பார்த்தால் தெரியும் கரிநாள் என்னைக்கு வரும்னு. பொதுவாக இந்த கரிநாள்ல எந்த நல்லதும் செய்ய மாட்டாங்க. அதாவது விசேஷ நாட்களை இந்த நாள்ல குறிக்க மாட்டாங்க. இந்த கரிநாள் கருப்பண்ணசாமி, காளி, அங்காள பரமேஸ்வரி, முனீஸ்வரன் போன்ற தெய்வங்களை வழிபாடு செய்வதற்கு உகந்த நாளாக சொல்லப்பட்டுள்ளது. கரிநாள் அன்று அதிகாலை வேளையிலேயே சுத்தபத்தமாக எழுந்து குளித்துவிட்டு பிரம்ம முகூர்த்த நேரத்துல ஒரு மண் அகல் விளக்கு ஏற்றி வைத்து விட வேண்டும். கருப்பு நிறத்துல இருக்கும் திராட்சை பழத்தை பிரசாதமாக வைங்க. முந்தைய நாள் இரவே வாங்கிட்டு வந்து வச்சுக்கங்க. ஒருவேளை உங்களுக்கு இந்த கருப்பு திராட்சை பழமாக கிடைக்கவில்லைனா கருப்பு நிறத்துல உலர் திராட்சைகள் கிடைக்கும். அதை வாங்கியும் நிவேதனம் வைக்கலாம். கரிநாள்ல பிரம்ம முகூர்த்த நேரத்துல விளக்கு போட்டு கருப்பு திராட்சையை நைவேத்தியமாக வைத்து இறைவனிடம் நீங்க செய்யும் சங்கல்பம் உடனே பலிக்கும். இது நம்ப முடியாத அரிய தகவலாக இருக்கலாம். ஆனால் உங்களுக்கு நியாயமான கோரிக்கை இருக்குது, அது உடனடியாக நிறைவேற வேண்டும் எனும் பட்சத்தில் இந்த வழிபாட்டை ஒருமுறை செய்து பாருங்க. நிச்சயமாக உங்களுக்கு நல்லதே நடக்கும். இந்த வழிபாட்டை நம்பிக்கையோடு செய்பவர்களுக்கு நல்லதே நடக்கும். கரிநாளில் பிரம்ம முகூர்த்த நேரத்தில் மட்டும்தான் இந்த வழிபாடு செய்யணும். மற்ற நேரத்தில் செய்யக்கூடாது. இதை நினைவில் வைத்துக்கொண்டு முழு நம்பிக்கையுடன் இந்த வழிபாட்டை செய்யுங்க. இது போன்ற பயனுள்ள சுவாரஸ்யமான தகவல்களுடன் மீண்டும் அடுத்த வீடியோல பார்க்கலாம். வாழ்க வளமுடன் நலமுடன் அனைவரும். நன்றி.